வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் தமிழ் முத்துமணி. இது உங்கள் நித்திலமாலை யூடியூப் சேனல். யூடியூப் சேனல் என்று சொல்லும் போதே கொஞ்சம் அழுத்த வேண்டி இருக்கிறது. யூடியூப்பிலே சேனல் என்பது எல்லோருக்கும் தான் அந்த தகுதியும் இருக்கின்றது. யார் வேண்டுமோ ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்ற உரிமையும் இருக்கிறது. யூடியூபர்ஸ் என்று தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதரும் யூடியூப் பார்க்கிற எல்லோருமே தங்களுடைய பதிவுகளை செய்யலாம். ஆனால் அதே நேரத்தில் எதை பதிவு செய்கிறோம் என்பதை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சமூக அக்கறையோடு பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா கல்வி அறிவு தகுந்த கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கும் நாம் பாடம் புகட்ட வேண்டும். எதையாவது ஒன்றை சொல்லி வைத்து அவர்கள் அதை பின்பற்றினால் ஆஹ், சமுதாயம் என்னவாகும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு எனக்கு தெரிஞ்சு பல மருத்துவர்கள் நிறைய கல்வி தகுதியை வைத்துக்கொண்டு படித்தவர்கள் தாங்கள் மருத்துவம் பார்ப்பதை விட யூடியூப் சேனல் நடத்துவதிலே எளிமையான வருமானம் வருகிறது நினைக்கிறாங்க தெரியல. எல்லோரும் வீடியோக்களை வெளியிட்டுக் கொண்டு அஹ், மருத்துவம் பார்ப்பதை நிறுத்திவிட்டது போல் தெரிகிறது எனக்கு. இது வந்து நான் குறையாக சொல்லவில்லை. ஆனால் பலரும் வந்து யூடியூப்லேயே ஐடியா சொல்லிட்டே போயிடுறாங்க. அப்போ எப்போ அவங்க மருத்துவம் பார்ப்பாங்க, நோயாளியை பார்ப்பார்கள்? ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லோருக்கும் இதுதான் என்று சொல்வதிலே என்ன பயன் இருக்கிறது என்று புரியவில்லை. மக்கள் நம்பிவிடக்கூடும் அல்லவா? எனக்கு தெரிஞ்சு முருங்கைக்கீரையை பற்றி பெருமையாக ஒரு மருத்துவர் சொல்லுகிறார், எல்லோரும் சாப்பிடலாம் என்று. மறுநாள் இன்னொரு சேனல்ல பார்க்கிற போது அவர் சொல்றார், முருங்கைக்கீரையை அதிகம் சாப்பிடாதீங்க, அது பித்த வாயு, பித்த உடம்புக்காரனுக்கு ரொம்ப மோசம் பண்ணிடுங்கிறார். இன்னொரு அதையே சாப்பிடுங்க அப்படிங்கிறாரு. இந்த வேறுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடு, இதெல்லாம் மக்களை போய் எப்படி பாதிக்கும் தெரியல. முரட்டுத்தனமா நம்பிட்டான்னா, இப்ப அண்மையில ஒரு ரெண்டு பேரு செங்காந்தல் கிழங்கை எடுத்து சாப்பிட்டு செத்து போயிட்டாங்க. ஒரு ஒரு வருஷம் ஆறு மாசம் இருக்கலாம். செங்காந்தல் மலர் என்பதை நானே இலக்கியம் படிக்கும்போது தான் படிச்சிருக்கிறேன். செங்காந்தள் செம்பருத்தி பூ போலும் உள்ளங்கையும் செங்காந்தல் ஐந்தென்ன விரலும் காட்டி நாற்றுக்குள் இளங்காற்று நடித்தல் போலும் என்று கண்ணதாசன் பாடுவார் மாங்கனியை வர்ணிக்கிற போது. செங்காந்தல் போல விரல்கள் இருந்ததுன்னு. செங்காந்தல் மலர் செவப்பா உயரமா அப்படி அழகா இருக்குமா. அது இலக்கியத்தை படிச்சிருக்கோம், பார்த்தது கிடையாது. அந்த செங்காந்தளுடைய மலருக்கு கீழே கிழங்கு இருக்குமா, செங்காந்தல் கிழங்கு. அந்த கிழங்கை எடுத்து அதை ஒரு முறைப்படி உண்டு வந்தால் முகம் எப்போதும் இளமையாக இருக்கும், உடல் பொலிவாக இருக்கும் என்று யாரோ ஒருவர் போட்டுவிட்டு போயிட்டார் வீடியோவை. ஒரு ரெண்டு பையங்க சேர்ந்து செங்காந்த மலரை தேடி பிடிச்சி அந்த கிழங்கை எடுத்து ரெண்டு பேரும் சுட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க, முகம் அழகாக இருக்கணும்னு சொல்லி. அந்த ரெண்டு பேரும் என்ன வேலை பார்க்குறாங்கன்னா, மண்வெட்டி பிடித்து வேலை செய்யும் உழைப்பாளிகள். மண்வெட்டி பிடித்து வேலை செய்யும் உழைப்பாளிகளுக்கு உடல் உரமாக இருப்பதற்கு மருந்து சொல்லணுமே தவிர முகப்பொலிவா சினிமா நடிக்க போறான் அவன். இப்ப சினிமா நடிகர்னா ஒரு வேளை முகப்பொலிவு பெறுவதற்கு, என்றும் இளமையாக இருப்பதற்கு எதையாவது சாப்பிட்டு தொலைக்கலாம். இதை நம்பி ரெண்டு உயிர் போயிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா கேரளாவில் யூடியூப் சேனலை பார்த்துட்டு ரெண்டு சகோதரிகள் என்னமோ அந்த வாட்டர் டயட்னு சொல்லி என்னமோ தெரியல எனக்கு, தண்ணியை மட்டும் குடிச்சிட்டே விரதம் இருக்கிறது. நீர் நோன்பா நீர் விரதமா, தண்ணியை மட்டும் குடிச்சிட்டே உடம்ப வெயிட்டை குறைக்க போறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க.
இதற்கெல்லாம் வழிகாட்டியது யார்? பொத்தாம் பொதுவாக நீரை உண்டு உடலை குறைக்கலாமாக இருக்கும், செங்காந்தள் மலர் கிழங்கை உண்டுட்டு இளமையா இருக்கலாமா இருக்கும். ஆனா எல்லோருக்கும் அது பொருந்துமா? அந்த காலத்துல கதை சொல்லுவாங்க, காட்டுக்குள்ள நாலு பேர் போனா அங்க ஒரு மூங்கில் மரம் பிளந்து இருந்தது. அந்த மூங்கில் மரத்துல இருந்து உள்ள இருக்கக்கூடிய சோற்றை எடுத்து ஒருவன் சாப்பிட்டான். அவனுக்கு ரொம்ப காலமா இருந்த ஆஸ்துமா நீங்கி விட்டது. உடனே பக்கத்துல எடுத்து சாப்பிட்டான், செத்து போயிட்டான். ஒருவனுக்கு ஒத்துக்கொள்வது அடுத்தவனுக்கு ஒத்துக்கொள்வதில்லை. நாம் எல்லாம் தனி மனிதர்கள். ஆக ஒட்டுமொத்தமாக ஆலோசனை சொல்லுகிறோம் என்று சொல்லி சில நேரங்களிலே இப்படி விபரீதத்தை உண்டாக்கி விடுகிறார்களோ இந்த யூடியூப் சேனல் நடத்துவோர்கள் என்ற அக்கறையும் நமக்கு இருக்கிறது. அதனாலே இதுல வரக்கூடிய இந்த மரு உலகத்திலேயே எளிமையா கிடைக்கக்கூடியது மருத்துவ ஆலோசனை தான், வேற எதுவும் இல்லை. யாரும் சொல்லுவான் நோயின்னு சொல்லுங்க, உடனே ஐடியா சொல்லுவான். மஞ்ச காமாலன்னு சொல்லுங்க, நேரா நீ இந்த ஊருக்கு போ, ஒரு சூடு போடுவான்னு சொல்லுவான் ஒருத்தன். அங்கெல்லாம் போகாத இங்கிலீஷ் மருத்துவம் பாருமா ஒருத்தன், இங்கிலீஷ் மருத்துவம் பார்க்காத ஹோமியோபதிக்கு போகுமா ஒருத்தன், அங்க போகாத நாட்டு வைத்தியம் பாருமா ஒருத்தன், பேசாம பட்னியா கிடமா ஒருத்தன். இந்த யோசனைகளை எதை நாங்கள் பின்பற்றுவது? எல்லோரும் நம்ம இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாங்க, மண்டைக்குள்ள ஏறிடுச்சுன்னா போச்சு. அதனால இதையெல்லாம் இந்த போல வீடியோக்களை பார்க்க வேண்டும். அப்படி தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டும். எளிமை சொல்லுவான், எல்லாம் சொல்லுவான். கையில ஒரு கெட்டு போட்டு தலையில ஒரு கெட்டு போட்டு ரோட்ல போங்க, தலையில சும்மாத்துக்கும் ஒரு ஒரு கெட்டு போட்டு போங்க, பாக்குறவன்லாம் நூறு ஐடியா கொடுத்துருவான். என்ன தலையில புண்ணா, இங்க வந்த மருத்துவம் பாரு, அந்த மருத்துவம் பாரு, நான் மெடிக்கல் ஸ்டோர்ல வாங்கி போட்டேன்பா. இதையெல்லாம் இந்த யோசனைகளை எல்லாம் இந்த மருத்துவ ஆலோசனைகளை தகுந்த மருத்துவரிடம் கேட்க வேண்டுமே தவிர நாம எங்கோ பார்த்தோம், அங்க பார்த்தோம், இங்க பார்த்தோம், பத்திரிகையில படித்தோம் என்று சொல்லி பின்பற்றக்கூடாது. அது வந்து உயிரோடு விளையாடும் விளையாட்டு, ராங் கேம் இந்த ராங் கோர்ட். நிறைய விஷயங்கள் நானே அனுபவப்பட்டிருக்கிறேன். நாம மருந்து உண்டால் என்ன வரும் என்பதற்கு நானே ஒரு சாட்சி. வேண்டுமானால் தனியாக அதை பற்றி பேசவும். ஆகையால் இது போன்ற இந்த பதிவுகளை பார்க்கிற போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு நம்முடைய அறிவு வைத்து எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவன் சொன்னானே, அதை அந்த அறிவு வைத்து ஆராய்ந்து அதன் பிறகு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கமே தவிர வேறு எந்த உள் நோக்கமும் இதற்கு இல்லை. வீடியோக்களை நன்றி, வணக்கம்.